அம்பேத்கரை மத்திய அமைச்சர் அமித்ஷா இழிவுபடுத்தியதாக கூறி அவரை கண்டித்து சிவகங்கை அரண்மனை வாசலில் நேற்று மாலை காங்கிரசார் ஆர்ப்பாட்டம் செய்தனர். மாவட்ட தலைவர் சஞ்சய் காந்தி தலைமை வகித்தார். மாங்குடி எம்எல்ஏ முன்னிலை வகித்தார். முன்னாள் மாவட்ட தலைவர் ராஜரத்னம், பொதுக்குழு உறுப்பினர்கள் சோனை செந்தில், மாநில இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ராஜீவ் கண்ணா, நகர தலைவர் விஜயகுமார், நிர்வாகிகள் ஸ்ரீவித்யா, இமய டோனா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பதவி விலகு. கண்டிக்கிறோம், அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை. சட்ட மேதை அம்பேத்கரை, சட்ட மேதை அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவிற்கு எச்சரிக்கை, எச்சரிக்கை. போடாதே, போடாதே, போடாதே. ராகுல் மீது, ராகுல் மீது பொய் வழக்கு போடாதே. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அதானியை காப்பாற்றும், அதானியை காப்பாற்றும் மோடியை கண்டிக்கின்றோம், மோடியை கண்டிக்கிறோம், பிஜேபியை கண்டிக்கிறோம். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் கட்சி நடத்துகின்ற ஆர்ப்பாட்ட பதவி விலகு. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அமித்ஷாவை கண்டிக்கிறோம்.
கடந்த ஒரு வாரமாக இந்திய நாடு முழுவதும்.
எப்படி அதானியினுடைய நிலைப்பாட்டை நாம் ஒரு நிலையை அவர்கள் அறிவித்து பாராளுமன்றமே நடைபெறாத அளவிற்கு இந்த அவையின் மூலமாக அவையின் முன்பாக இந்த நாட்டு மக்கள் பார்க்கக்கூடிய அளவிற்கு இந்த சட்டமேதை அம்பேத்கர் அவர்களை இழிவாக பேசியது மிகவும் கண்டிக்கக்கூடியது. இதை காங்கிரஸ் கட்சி கடுமையாக எதிர்த்ததன் காரணமாக நமது இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சண்டையிடுவது போல் ஒரு கோஷத்தை ஏற்படுத்தி அதில் நமது இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் த அவரை தாக்கியதாக பொய் வழக்கு போட்டிருக்கின்றார்கள். அதற்கு காங்கிரஸ் கட்சி கடுமையாக நமது கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் நமது காங்கிரஸ் கட்சியினர் அதற்காக கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதன் காரணமாகத்தான் இன்றைய இந்த எதிர்ப்பு கூட்டமும் நமது அம்பேத்கர் அவர்களுடைய அவமரியாதை செய்த அமித்ஷாவை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் கடைசி வரை போராட நமது கட்சி இன்னும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கோம். நமது கட்சி மட்டுமல்ல, இந்த சமுதாய மக்களும் இந்த சமூகத்தில் உள்ள அனைவருமே இந்தியா முழுவதுமே அந்த குரல்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்ப கூட நமது பாரா
சஞ்சய் அவர்களுக்கும் மற்றும் முன்னிலை வைத்த காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி அவர்களுக்கும், இளைஞர் காங்கிரஸ், மகளிர் காங்கிரஸ், எஸ்சி எஸ்டி பிரிவுத்துறை, மாணவர் காங்கிரஸ்.